எத்தனையோ விதவிதமாக சட்னி செஞ்சு சாப்பிட்ருந்தாலும் இந்த நிலக்கடலை சட்னிக்கு மட்டும் எல்லார் மனசுலேயும் ஒரு தனி இடம் தான்.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கூட கொஞ்சமாக சட்னியை சும்மா வச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அது இந்த ஒரு சட்னி சாப்பிடும் போது தாங்க பண்ணுவோம்.
நிலக்கடலை சட்னி பண்ணுறதுக்கு அரை கப் நிலக்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடலை நல்லா வறுப்பட்டால் தான் சட்னி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதை வறுத்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அஞ்சு வரமிளகா, அஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து
ஒரு வாட்டி நல்லா கிளறிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆறுனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இதை மட்டும் ஒருக்கா சுற்றி எடுத்துட்டு அப்புறம் நிலக்கடலையும் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சட்னி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தாளிப்பு ரெடி பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான சட்னி தயாராகிருச்சு. இதோடவே மொறு மொறுன்னு ஒரு பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இன்றைக்கி ராஸ் குக்வேர்லேருந்து தண்டவாளக்கல் தோசைக்கல் வாங்கியிருக்கிறேன்.
இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு உட்டன் ஹேண்டில் வச்சு திக்னஸ் பார்த்திங்கன்னா ஆறு எம்எம் வரனால ஹீட் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி உங்களுக்கு தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த தோசைக்கல்ல தோசை ஊற்றிட்டு எடுக்கிறதுக்கு கரண்டியே தேவையில்லைங்க. கையில் எடுத்தாலே உங்களுக்கு சூப்பராக வந்துடும்.
நம்ம ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கல்லை பரப்பரப்பரன்னு விளக்குமாற வச்சு தேய்ச்சிட்டு சல்லுன்னு ஒரு தோசை ஊற்றுவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க யூஸ் பண்ணுறது இந்த தண்டவாள கல்லை தாங்க யூஸ் பண்ணுவாங்க. ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி மொறு மொறுன்னு உங்களுக்கு பேப்பர் ரோஸ்ட் வேணால் தண்டவாள கல் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வரும்.
குறிப்பாக நான் இதில் ரவா தோசை ஊற்றும் போது ரொம்ப அருமையாக வந்தது. அதை இன்னொரு நாள் ஷேர் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா நான் அவங்க வெப்சைட்லேருந்து தான் வாங்கினேன். வெப்சைட்டோட டீட்டெயில் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன். விருப்பப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.